வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் நாலாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்க. Thulam ராசி. ஸோ Thulam ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா இப்போ உங்களுக்கு இருக்கிறது வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகலாம், ஏதாவது கோயிலுக்கு வெளியூர் கோயில்களுக்கெல்லாம் போய் பார்க்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலாத்துக்கு வந்து இரண்டாம் அதிபதியான செவ்வாய், இரண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து பன்னெண்டில் இருக்கும்போது குடும்பத்திற்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி மூன்று மற்றும் உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான குரு. ஸோ மூன்று ஆறாம் அதிபதி வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு வந்து வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி வாய்ப்புகளும் சூப்பராக கொடுத்துருங்க. அதுவும் நான்கு ஐந்தாம் அதிபதியான சனி ஆறில் இருக்கும்போது வீடு ஏதாச்சும் வாங்கலாம், லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்களை உருவாக்கும். பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வந்து லோன் போட்டு வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி தாயார் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் சனியாக இருந்து அது ஏழில் இருக்கும் வருமானங்கள் அதிகமாக வர மாதிரி தெரிஞ்சாலும் அது டைமுக்கு வராமல் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதி குரு வந்து பத்திலிருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் என்பது, ஆறாம் அதிபதி வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய லோன்ஸ் வாங்குற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஏழாம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் விரயங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். இந்த விரயம் தேவையா அப்படிங்கிறது, தேவையில்லாத கோபங்கள், கோவப்பட்டுக்கிட்டு அப்புறம் தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம், தா அப்பாவுக்கு உங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படுத்தும். வேலையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு எமோஷனான ஒரு சுச்சுவேஷன் வரும், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதினு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரனாக வந்து அவர் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் இந்த காசு பணம் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் குடும்பத்துலேயும் வந்து தேவையில்லாத தர்க்கங்களை தவிர்த்துக்கிறது அந்த டைமில். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்கான பிளான்லாம் போடுவீங்க. ஸோ அந்த பிளானில் வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணி பெரிய அளவில் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். Thulam லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி இருந்தால் சூரியன் வந்து பதினொன்றாம் அதிபதியாக இருந்து ஒரு பத்திலிருந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், கடன்கள் வாங்குற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திரன் தசாபுத்திங்க. சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகளை திங்கள் செவ்வாயில் ஏற்படுத்தும். கொஞ்சம் பண விஷயங்கள் வந்து வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்தணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்காருங்க. ஏழாம் தேதி பன்னெண்டில் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, மனைவிக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். துலா லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு ராகு வந்து இப்போ வந்து அஞ்சில் இருந்து அது வந்து குருவுடைய சாரம் வந்து ஒன்பதில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஜாலி டூர் போகிற மாதிரி விஷயங்களும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். ஸோ குழந்தைகள் வெளிநாடு போய் படிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களையும் நிறைய ஏற்படுத்துறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேர் வந்து ஊர் விட்டு ஊர் அங்கங்கே ட்ராவல் பண்ணுற நிறைய ட்ராவலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கணும். வேலையில் வந்து கொஞ்சம் வேலை பளுக்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது மட்டும் தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனம் வரணும். துலா லக்னமாக வந்து சனி தசாபுத்தி சனி சனி வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் இருக்கும்போது அது சுய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். நம்ம நினச்ச மாதிரி வேகமாக நடக்கலை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எல்லாம் கொஞ்ச நாள் தான், அப்புறம் சரியாயிடும். ஸோ அதை போல் துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்தில் வக்கரமாக இருக்கார். அதுவும் சனியுடைய சாரமும் கொஞ்சம் பிஸ்னஸ்லலாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து பிஸ்னஸில் வந்து நம்ம கொஞ்சம் அந்த சனி புதன் கேறதுனால கொஞ்சம் ஏடாகூடமான ஆட்கள் வந்து நம்மகிட்ட வந்து பழகிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், பார்த்துருந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்லேயும் வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சனி துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு இருக்கிறது வந்து வக்கரமாக இருக்குது. அது வந்து பத்தில் வக்கரமாக இருக்கும். கொஞ்சம் நான் சொல்லுவேன் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அது சனியோட நட்சத்திரத்தில் போகும்போது. அதுக்கப்புறம் துலா லக்னம் வந்து கேது தசாபுத்தி வந்து கேது கேது வந்து பதினொன்றில் இருக்கும்போது லீகலாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் லீகலாக இருக்கிற விஷயங்கள், கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாச்சும் அவுட் ஆஃப் கோர்ட் கூட போய் செட்டில்மெண்ட் பண்ணி கிளியராக இருக்கிற வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. துலா லக்னம் வந்து சுக்கிரன் தசாபுத்தி சுக்கிரன் சுக்கிரன் வந்து ஒன்பதில் இருக்கார். அதுவும் ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய புனித பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா அப்பா சார்ந்த உடல் நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்களையும் பார்த்திங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week tip of the week So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தில் வந்து எனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னா யோகங்கள் இருந்து புண்ணியமே கிடையாது. யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் அந்த யோகங்கள் ஓகே ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகங்கள் இருக்கும். மீன லக்னமாக இருக்கும், செவ்வாய் வந்து பதினொன்றில் வந்து உச்சமாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க அட்டகாசமான தசைங்க, அடி தூள் கலப்புதுங்கன்றாங்க. அதே செவ்வாய் உத்திராடத்தில் இருந்து இருக்குன்னு வச்சுப்போமே. அப்போ வந்து அவர் பார்த்திங்கன்னா பெரிய யோகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து இவர் உடல் ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய பாதிப்பு இருக்கும். அதே வந்து செவ்வாய் வந்து திருவோணம்ங்கிற நட்சத்திரத்தை சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நல்ல சந்தோஷம்னு குதூகலத்தையும் கொடுத்தாலும் இந்த செவ்வாய் திசை வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை ஒரு கோர்ட் கேஸ் கொடுத்தோ ஒரு ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு யோகத்தை கொடுக்குற அதே திசை அவயோகத்தையும் கொடுக்குறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ உதாரணமாக சொல்ல போகும்போது எனக்கு வந்து ஒரு ரெண்டு இன்சிடென்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ ரெண்டு இன்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா திரு கவுண்டமணி அவர்கள், ஸோ அவருடைய விஷயங்கள் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தார். உதயகீதம் நிறைய பட்டையை கிளப்பிட்டு போகுது, எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய காமெடினா கவுண்டமணி, கவுண்டமணி இல்லாத படங்களே இல்லைங்கிற லெவலில் ஒரு பீக்கில் இருக்கார். ஸோ அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, ஜா சும்மா ஏய் நீ ஜாதகம்லாம் பார்ப்பியா வாடா அப்படின்னு சொல்லி சும்மா அவர் கொடுத்தாரு. அப்போ வந்து ஜாதகத்தை பார்த்து சொன்னால், அண்ணா நீங்கள் வந்து ஒரு ஆறு வருஷம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிடுவீங்க, உங்களை வந்து இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவர் அடிக்க போயிட்டார். ஏன்னா நான் என்ன ரேஞ்சில் இருக்கேன், நீ என்ன போய் இந்த மாதிரி சொல்கிறேன்னு. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்ன மாதிரியே அவர் வந்து உதயகீதம் படம் முடித்து அதுக்கப்புறம் நிறைய காமெடியில் பீக்காக இருக்கும்போது அவர் இனிமேல் வந்து நான் ஹீரோ நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்டினியூ ஒரு அஞ்சாறு படங்கள் வந்து ஹீரோ நடித்தார். அந்த வந்த படங்கள் எல்லாமே அட்டர் ஃப்ளாப்பு. ஒரே ஒரு படம் பணம் பத்து செய்யுங்கிற ஒரு படம் மட்டும்தான் ஓடிச்சு, மற்ற எந்த படமுமே ஓடலை. அவர் டோட்டலாக வந்து போர்ட் அவுட் ஆகி ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்து யாருமே அவரை சீண்ட கூட இல்லை, எந்த ப்ரொடியூசரும் வரல, எந்த ஃப்ரேமில் கூட அவர் இல்லைன்ற அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை கவுண்டமணிக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஏழு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவன் அந்த அவர் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய பீக் வந்தார். இது வந்து ஜோதிடம், அந்த யோகங்கள் வந்து இப்படி தான் வேலை செய்யும். ஒரு நட்சத்திர கால் வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி பீக்குக்கு வந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட் வந்து திரு தியாகராஜன் அவர், பிரசாந்தோடைய அப்பா, அவர் சொன்னார், ஒரு ஜா ஜோதிடர்கிட்ட போய் ஒரு ஜாதகங்கள் பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையன் வந்து பீக் போவாங்க, பெரிய லெவலில் சம்பா சம்பாதிப்பான், பெரிய ஒரு பெயர் புகழ் வரும். ஆனால் செவ்வாய் திசை வரை தான் வந்து அவருக்கு அந்த ஒரு பெயர் புகழ் இருக்கும்னு சொன்னால், செவ்வாய் திசைங்கிறது அந்த ஏழு வருஷம். நீங்கள் வேணால் பாருங்கள், பிரசாந்தோடைய கிராஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கொடி கட்டி பறந்தால் அந்த ஏழு வருஷத்தில் வந்து அவருடைய புகழ் எங்கேயோ போச்சு. அந்த ஏழு வருஷத்துக்கு அப்புறம் டோட்டலாக வந்து அவருடைய அந்த தசாபுத்தி அந்த முடிஞ்ச உடனே அவருடைய டோட்டல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் விட்டு அவர் கீழே இறங்குறதை பார்ப்போம். ஸோ அந்த தசாபுத்தி அந்தரங்கள் மூலியமாகவும் நட்சத்திரங்கள் மூலியமாக வந்து உங்களுக்கு யோகங்கள் வரும். ஸோ எனக்கு வந்து எப்போதுமே யோகம் இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷமான பிரார்த்தனை, காலையில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், இறைவனை மண் அடு மனசோட மனசாக வந்து உருகி வேண்டிக்கிங்க. அடி பட்டைகளை யோகன்றது வந்து உங்கள்கிட்ட தானாக வந்துடும். ஸோ இது வந்து என் குருமார்கள் சொன்னது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.